கோவை தெற்கு மாவட்டம், சூலூர் தெற்கு ஒன்றியம், கரவளிமாதப்பூர் ஊராட்சியில் ஊராட்சி நிதியின் மூலம் 26,70,000 ரூபாய் மதிப்பீட்டில் பெருமாள் கோவில் வீதியில் சாக்கடை கால்வாய் மற்றும் அண்ணா நகர் பகுதியில் 1 இலட்சம் லிட்டர் அளவு கொண்ட தரைத்தள் குடிநீர் தொட்டி ஆகிய பணிகளுக்கு கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்கள் மற்றும் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி படோட் ராஜ்குமார் இணைந்து பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். மேலும் இவ்விழாவில் சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு மன்னவன், தெற்கு ஒன்றிய பொருளாளர் திரு வடிவேல், கோவை மாவட்ட இந்து சமய அறங்காவலர் குழு உறுப்பினர் திரு சிபி செந்தில்குமார், திரு ரகு துரைராஜ், கரவளிமாதப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு செல்வராஜ், ஒன்றிய குழு உறுப்பினர் தமிழரசு செந்தில்குமார், மாவட்ட திரு பிரதிநிதி தங்கராஜ், ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி மாதப்பூர் திரு ஜெயக்குமார், கலங்கல் திரு சிவகுமார், திரு சுப்பிரமணி என்ற மணி, ஊராட்சி வார்டு உறுப்பினர் திரு குமார், திரு ராஜேந்திரன், திரு செந்தில்குமார், திரு முருகன், மகளிரணி திருமதி ராமாத்தாள், திரு நாகமணி ஆகியோருடன் கழக முன்னோடிகள், கூட்டணி கட்சித் தோழர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.